ஷேக்ஸ்பியர்கிட்ட போய் அவர் மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸில் எழுதியிருக்கார். இந்த மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸில் ஆண்டனி ஷைலாக்குன்னு ரெண்டு பேர். ஆண்டனி வந்து ஷைலாக்ட கடன் வாங்கியிருப்பான், ஆனால் திருப்பி கொடுக்க முடியாது. ஷைலாக் என்ன சொல்லுவான், ஆண்டனியோட செஸ்ட்லேருந்து 1 பவுண்ட் ஃப்ளெஷ் வேணும்பான். கோர்ட்டுக்கு கேஸ் போகும். அப்போ அந்த போர்ஷியாங்கிற லேடி அட்வொகேட் ஆர்கியூ பண்ணுறா, the quality of mercy is not strained, it droppeth as the gentle rain from heaven. We do pray for mercy, and that same prayer doth teach us all to render the deeds of mercy. We do pray for mercy, and that same prayer doth teach us all to render the deeds of mercy. நாமெல்லாம் பகவானுடைய கருணையை எதிர்பார்க்கிறோம். எதிர்பார்க்கும் நாம ஒத்தத்துறோம், நம்ம சக மனிதன்ட்ட கருணை காட்ட வேண்டும். அப்படி கருணை காட்டாமல் இறைவன் எங்கிட்ட கருணை காட்டணும்னு எதிர்பார்த்தால் அது எந்த முறையில் எதிர்பார்க்கிறோம்? இந்த ரகசியமும் சுக்ரீவ சரணாகதிக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. அதனால தான் சுக்ரீவனை வாண்டடா போய் ராமன் ஏத்துண்டு அந்த சரணாகதியை ஏற்றுக்கொள்ளாதவனுக்கு தண்டனையும் கொடுத்தான். அப்போ நாம நம்மகிட்ட ஒருத்தர் உதவி கேட்டுன்னு வராருனா அதுக்காக நம்மளால செய்ய முடியாததையோ தப்பான விஷயத்தையோ கேட்டால் செய்யணும் தேவையில்லை. நம்ம சக்திக்கு உட்பட்டு நியாயமான ஒரு விஷயத்தை கேட்டு நம்மக்கிட்ட ஒருத்தர் வரார்னா நாமும் அவருக்கான உதவியை செய்யணும், கருணை காட்ட வேண்டும் என்பதும் இந்த சரணாகதிக்குள்ள ஒளிஞ்சின்னு இருக்கு. சுக்ரீவ சரணாகதி நம்பர் 5.